நமச்சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். இப்போ நம்ம மேச ராசி மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த மாதம் முழுவதுமாக பிரவேசிக்கிறார். அந்த வகையில் உங்களுக்கு தொழில் சம்பந்தமான எந்த முயற்சியானாலும் சரி வெற்றியாகும். Contract business, real estate business, electrical electronics, சிறுதூர பயணங்கள், இன்ஜினியரிங் தொழில், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கவங்க, அது சார்ந்த கம்பெனி ஓனர்கள் எல்லாருமே நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ராசிநாதனை பொறுத்தவரை இம்மாதத்தில் நன்றாக இருப்பது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி குரு பகவான் விரையாதிபதியாகவும் இருக்கிறாங்க. அவங்க உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். தனஸ்தானத்தில் தனாதிபதியாக இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்த வகையில் சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் இருந்து சுக்கிரன் மீன ராசியிலே உச்சம் பெற்று வக்ரமாயிருக்கார். ஆக பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனையில் தனஸ்தானத்தில் பணம் வரவு ஓரளவு வந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் சுப செலவுகள் ஆகும். ஏன்னா பன்னெண்டுக்கும் அதிபதியாக குரு பகவான் வருவதனால சுப செலவுகள், குடும்ப சம்பந்தமான சுப செலவுகள், விரைய செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். இன்னொன்று என்னவென்றால், சுக்கிர பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது எந்த விதமான அதீத நற்பலன்கள் கிடைக்க கிடைக்காது என்பது உண்மை. அந்த வகையில் பெரிய பணப்புழக்கம் இருக்காது. அப்படியே வந்தாலும் குடும்பத்துக்கு, வீட்டுக்கும் அதுக்கு இதுக்குன்னு செலவாயிடும். ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரியன் சனி சேர்க்கையினால் சேர்க்கை இருப்பது. சூரியன் சனி சேர்க்கையினால் தந்தையிடம் சிறு சிறு பிரச்சனைகள் எழலாம். ஆகையினால் தந்தையுடன் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் அமைதி காத்து இருங்க. அடுத்தபடியாக தந்தையினுடைய உடல்நிலையிலையும் அக்கறை செலுத்துங்க. ஏன்னா சூரியன் சனி சேர்க்கையினால் சிம்ம வீட்டை சூரியன் பார்ப்பதனால, சூரியன் சனி பார்வையிடுவதனால தந்தைக்கு உடல் உபாதைகள், உடல் ச சம்பந்தமான மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் கே சுக்கிரன் வக்ரமாகி இருக்கார். அதே சமயத்தில் புத பகவானும் மார்ச் பதினாறாம் தேதி புதனும் வக்ரமாகிறாரு. ராகுவுடன் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் இருப்பாங்க. மீனராசியில் இருக்கின்ற ராகுவோடு சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் இருப்பாங்க. அதே மார்ச் முப்பதாம் தேதி சனி பகவானும் பயிற்சியாகி பன்னெண்டாம் இடத்திற்கு ச பயிற்சியாகிறார். அந்த வகையில் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன், ராகு இந்த நான்கு இது கிரகங்கள் அங்கே முக்கு சேர்ந்து இருப்பாங்க. அந்த வகையில் வீணான பிரச்சனைகள் எல்லாம் இது இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உடல் சம்பந்தமான வீண் விரைய செலவு, தூக்கம் இல்லாத தன்மை ஏற்படும், சுக வாழ்வில் பிரச்சனை ஏற்படும், மர்ம உறுப்புகளில் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். சிலருக்கு முதியவங்க, தாத்தா பாட்டி போன்ற முதியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அவ கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவில் ஈடுபடுற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்கள கொஞ்சம் கவனிச்சிங்க. பொதுவாக ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் கவனமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. இந்த பஸ்ஸில் போகும்போது அது இதுன்னு பண்ணிக்கிட்டு படியில் நின்றுட்டு ஏறிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா விபத்துக்குள்ளாகிற மாதிரி வாய்ப்புகள்லாம் இருக்கும். முப்பதாந்தேதி ஏழரை சனி வேறு மேசராசிக்கு ஆரம்பமாக இருக்குது. அந்த வகையில் மார்ச் மாதம் ஏழரை சனி வரப்போகுதுன்னு வீணான பயம்லாம் வச்சுக்கிட்டு இருக்காதிங்க. ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால் எந்த ஒரு பயமும் தேவையே இல்லை. அனைவருமே என்கிட்ட ஃபோன் மூலம் கேட்குறாங்க, ஏழரை சனி வரப்போகுது மேசராசிக்கு அப்படின்னு. அந்த பயம் பயங்கிறதே வேண்டியில்லை. காலபைரவர் வழிபாடு செய்யுங்க, முருகன் வழிபாடு செய்யுங்க, சூரிய வழிபாடு செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டு வரும்போது நமக்கு ஏதோ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது கூட சிறுசாக கூட போய் நல்ல விதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் செய்த கர்மாவை தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். இல்லை என்றாலும் நம்ம கர்மா நம்ம பின்னாடியே வந்துக்கிட்டு நிழல் போல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த தெய்வ வழிபாடை செய்யுங்க. கூடுமான வரைக்கும் வெளி வட்டார பழக்க வழக்கத்தில் அதிகமான முதலீடு செய்கிறதோ, தொழிலை புதுசாக தொடங்குறதோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, கான்ட்ராக்ட் தொழிலையும் சரி, எந்த வகையிலும் நீங்கள் யாரையும் நம்பி கையெழுத்திடுவதோ இப்போதைக்கு தேவையில்லை. ரெண்டு மூன்று மாதம் வரைக்கும், மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா நம்பி ஏமாறும் நிலையெல்லாம் ஏற்படும். ஆகையினால் மேசராசியை பொறுத்த வரைக்கும் நடுத்தரமாகவே இந்த மாதம் போகும். சுக்கிரன் சூரியன் பெயர்ச்சியாகி மீன ராசியில் அமரும்போது த உங்களுக்கு பதினோராம் இடத்தில் சனி இருப்பார். அந்த வகையிலும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி இருந்து கொஞ்சம் லாபங்களையும் ஏற்படுத்துவார். அதே சமயத்தில் வீண் விரைய செலவுகள் இருக்கும். பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால வீண் விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மீதி வாக்கு அடுத்தவர்கள்ட்ட பேசும்போதும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மற்றபடியாக ஏழரை சனி வருதுங்கிறதுனால மேசராசிக்காரவங்க பயப்படணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அந்த வகையில் நீங்கள் வர்ற சனி பகவானுடைய இதை நீங்கள் எந்த விதையிலும் பயப்படாமல் நீங்கள் இது பண்ணுங்கள். கடன் கொஞ்சம் இருக்கும். கடன் கொஞ்சம் இருந்தாலும் அது வர்ற சூரியன் இந்த சனி பகவானால் கொஞ்சம் தீர்த்து வைக்கப்படும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனி இருந்தாலும் வருமானத்தையும் அவர் செய்து தான் ஆக வேண்டும். அந்த வகையில் கடன் கட்டுக்குள் இருக்கும். கடன் ஒரு கடனாக முடிச்சிங்கன்னா இன்னொரு கடன் ஆரம்பமாகும். அதனால் மொத்தத்தில் இந்த மாதம் பரவாயில்ல.
இறை வழிபாடு முக்கியம். நன்றி, நமச்சிவாயா.